லதா தங்கம், நீங்கள் என்ன சமைச்சிங்கோ? இன்னைக்கு எங்கள் வீட்டில் அவரைக்காய் பொரியல், கீரை குழம்பு. காலையில் இட்லி, கலக்கா சட்னி. கவிதா அக்கா வருதா? பாய், தூக்கம் வருது. ஓகே பாய் நானா, தூங்குங்க, நல்லா தூங்குங்க. பரவாயில்ல, தூங்கிட்டு வாங்கோ. ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு பார்ப்போம். ஒரே ஒரு மெசேஜ் ஆச்சும் பண்ணிவிடு, கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அதுக்காக உங்கள் நீங்கள் மனதுடன் இருங்க. அதுக்காக உங்களை குழப்பா குழப்பில் நீங்கள் வெள்ளை மனதோடு இருங்க. Thank you அப்பா. இருப்போம்ப்பா, நிச்சயமாக இருப்போம். ஆனால் கவிதா ரொம்ப அடிபட்டவ. அது கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன் உண்மையை இன்னும் நல்லா சொல்லணும், கரெக்டாக உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும், உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, என்னோட பாத்ரூம்க்கு மட்டும் தான் தெரியும் நான் எவ்வளோ அழுதுருப்பேன் அப்படின்ட்டுன்னு. கதறி இருப்பேன், அழுதுருப்பேன், எல்லாமே அது ஒன்றுத்துக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் எதிர்க்கும் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன், சொல்லவும் மாட்டேன். கஷ்டம் எது இருந்தாலும் பாத்ரூமில் போனோமா, அழுதோமா, மூஞ்சி கழுவுணுமா, வெளியே வந்தோமா, தீர்ந்து போச்சு, அதோட முடிஞ்சிடும். என்னதான் கோவம் இருந்தால் கூட தூங்கி எழுந்திரிச்சோன்னா மறந்துடுவேன். தூங்கி எழுந்திரிச்சோன்னா மறந்துடுவேன். லதா தங்கம் பாய் சொல்லிட்டார் அப்பா உங்களுக்கு. அவருக்கு அவருக்கு வாச்சில் அசிங்கமாக கேட்பேன் அக்கா. Thank you Nana, thank you so much. Okay okay bye. தூங்கு நானா, தூங்குங்க. மொபைல் பார்த்தா எல்லாருக்குமே தூக்கம் வரும். நான் கூட அவ்வளோதான், மொபைல் பார்த்துட்டு வச்சுட்டா தான் தூக்கமே வரும் எனக்கு கூட. நான் தான் சொன்னேன்ல, எனக்கு கூட மொபைல் இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிடும். தூங்கி எழுந்திரிச்சோன்னே பக்கத்தில் மொபைல் அக்கா ஒரு ஒரு வாட்டி எடுத்துக்குவா. ஆய் தோழா வாங்க வாங்க, ரஜினி ப்ரோ வாங்க. அது சொன்னாலே அவர் கோவப்படுவார். வாங்க தோழா, எப்படியோ வந்துட்டீங்க. வரமாட்டேன் வேலை இருக்குன்னு எல்லாம் சொல்லுவீங்க, கரெக்டாக வந்துடுறீங்க ஒரு ஹாய் போடுறதுக்காச்சு. ரஜினி சார் வாங்க. ஓ சாப்பிட்டீங்களா? என்ன நானா ஓடு ஓடு உங்களுக்கு ஓடு ஓடும். தூக்கம் வருதா நானா? தூங்கிட்ட விடு நானா, தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். லதா தங்கம் சென்னை வரும்போது அவசியம் சொல்லுவோம். அப்போ வந்து பார்ப்பேன், அப்போ வந்து பார்ப்பேன். லதா தங்கம் வந்து சேலம், அப்பா சென்னையை நினச்சின்னுக்கிறாரா?
ஆ காலையில் ஜோ தாத்தா மோர், இப்போ ட்ரெண்டிங்காக போகிற தாத்தா மோர் கொ சாப்பிட்டேன். இப்போ கீரை குழம்பு போய் சப்பாத்தி சுட்டு சாப்பிடுவேன்.
பிஸ்கெட் சாப்பிட பிஸ்கெட் கொடு.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வரேன். குட் பாய் தானே நீ? சாப்பிடணும்னா டூ ஓ கிளாக் ஆகுது. ஆயா பூவா போட்டு கொடுக்க சொல்லுங்க, சாப்பிட்லாம். கொஞ்சம் ஒர்க் இருக்குது, முடிச்சுட்டு போயிட்டு வாங்க ப்ரோ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க ரஜினி சார், போயிட்டு வாங்க. ம் சரி வா, கொடுக்குற வா. லைக் போட்டதுக்கு கோடி நன்றி. பசங்க கலாட்டா, ரொம்ப கலாட்டா. மோசிகா அழ வைக்காதம்மா. கவிதா தெரியும், லதா தங்கம், அம்மா வீ வீடு சென்னை. ஓகே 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 அம்மா அனிதா தெரியல. ஓகே சாரி அப்பா, சாரி அப்பா. ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே. சொன்னா கோ தடுத்துட்டேன் தடுத்துட்டேன் ரஜினி சார், தடுத்துட்டேன். வாங்க வாங்க, வேலை இருக்குன்னு நீங்கள் வேலை முடிச்சுட்டு வாங்க. வேலை தான் முக்கியம் ரஜினி சார், வேலை முக்கியம். இது time pass. Okay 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 Rajini sir, okay Rajini sir.